கோவை மாவட்டம் காந்திபுரம் பகுதியில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு தினத்தை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சமூக நல சங்கத்தினர். கோவை மாவட்ட கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சமூக நல சங்கம் சார்பாக மாவீரன் தீரன் சின்னமலை 220வது நினைவு தினம் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மாநில தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அவரது சிலைக்கு ஆளுயர மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்று நிறைவு பெற்ற கல்வியாண்டில் 10வது, 11வது மற்றும் 12வது பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் பி. நட்ராஜ், மாவட்ட செயலாளர் கே. செல்வராஜ், பொருளாளர் ஏ. டி. ராஜன், கௌரவ தலைவர் சின்னத்தம்பி, இணைச் செயலாளர் சண்முகசுந்தரம், தலைமை நிலைய செயலாளர் கொங்கு புஷ்பராஜ், துணைச் செயலாளர் மகேஷ், சிங்கை ரவிச்சந்திரன், சின்னு ராமசாமி, புஷ்பராஜ், YKG Palraj, Maheshkumar, திருமண சேவை ராமசுவாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.